வணக்கம். இன்றைய விரிவான பார்வையில உறவுகள் பத்தின சில முக்கியமான கேள்விகளுக்கு பதில் தேட போறோம். இப்போ ஒரு 28 வயசுல தனியா இருந்தா அது பின்னடைவா? இல்ல 30கள்ல ஒரு உறவுக்குள்ள போக அவசரப்படணுமா? அப்புறம் காதல்னா எப்பவுமே அந்த பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி அப்படி இருக்கணுமா? இந்த மாதிரி கேள்விகள் உங்களுக்கும் இருக்கலாம். இதுக்கெல்லாம் பதில் தேட ஒரு உலக புகழ்பெற்ற தெரபிஸ்டோட யூடியூப் கலந்துரையாடல்ல இருந்து சில முக்கிய விஷயங்களை நாம அலச போறோம். இதோட நோக்கம் அந்த டிஸ்கஷன்ல இருக்கிற முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு கொடுத்து உறவுகள் பத்தி ஒரு தெளிவை உண்டாக்குறது தான்.
ஆமா, நிச்சயமா. இப்ப இருக்கிற சோஷியல் மீடியா காலத்துல மற்றவங்களோட நம்மள ஒப்பிட்டு பாக்குற அழுத்தம் அது ரொம்ப ஜாஸ்தி. அதனால இந்த உரையாடல் ரொம்ப முக்கியம். உறவுகளை பத்தின சில தப்பான எண்ணங்களை இது உடைக்குது. அது மட்டும் இல்ல, ஆரோக்கியமான உறவுக்கு சுய பரிசோதனை எவ்வளவு முக்கியம்னு இது நல்லா சொல்லுது.
சரி, அப்போ முதல் கேள்விக்கே வருவோம். ஒரு குறிப்பிட்ட வயசுல தனியா இருக்கிறது அது ஒரு மாதிரி பின்தங்கிட்டோமோன்னு நினைக்க வைக்குதா? ஆனா அந்த தெரபிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தனியா இருக்கிறதுனால பின்தங்கல, ஆனா உங்களுக்கான அந்த செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் ஒர்க் அதை செய்யலன்னா தான் நீங்க பின்தங்கி இருக்கீங்கன்னு சொல்றாங்க. அதாவது உங்க கடந்த கால அனுபவங்கள்ல இருந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க, உங்களை எப்படி சரி பண்ணிக்கிறீங்க, அதுதான் முக்கியம் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் மையக்கருவே. பிரச்சனை எப்பவுமே அடுத்தவங்க மேல மட்டும் இல்ல, நம்மகிட்டயும் இருக்கலாம். நாம ஏன் மறுபடியும் மறுபடியும் ஒரே மாதிரி உறவு சிக்கல்லையே மாட்டிக்கிறோம் யோசிக்கணும். நம்மளோட அந்த அன்பினிஷ்ட் பிசினஸ், அதாவது முடிக்கப்படாத பழைய கணக்குகள், தேவைகள், அதையெல்லாம் நம்ம தெரியாமலே புது உறவுகள்ல தேடுறோம். அந்த வேலைய, அந்த உள்முக வேலைய செய்ய ஆரம்பிக்கும் போதுதான் நாம ஆரோக்கியமான உறவுகளை நோக்கி நகர முடியும். இதுதான் டூயிங் the work.
Okay, இது வந்து அந்த முதல் டேட் பத்தின விஷயத்தோட நல்லா கனெக்ட் ஆகுது. அதாவது முதல் சந்திப்பிலேயே எல்லாம் கிளிக் ஆகணும், பயங்கரமா ஒரு ஃபீல் வரணும், அந்த பட்டாம்பூச்சி பறக்கணும்னு எதிர்பார்க்குறோம். ஆனா அந்த தெரபிஸ்ட் என்ன கேட்க சொல்றாங்கன்னா, அவரை பத்தி நீங்க என்ன நினைச்சீங்கிறத விட அந்த சந்திப்புல நான் என்ன பத்தி எப்படி உணர்ந்தேன் அப்படின்னு கேட்கறதான் பவர்ஃபுல்னு சொல்றாங்க. நீங்க நீங்களாவே இருந்தீங்களா, இயல்பா பாதுகாப்பா உணர்ந்தீங்களா? இது யோசிக்க வேண்டிய விஷயம் தானே?
ஆமா, கரெக்ட். அந்த உணர்வு தான் ரொம்ப முக்கியம். அப்புறம் இன்னொரு விஷயம், காதலுங்கிறது வெறும் ஃபீலிங் மட்டும் இல்ல, அது ஒரு செயல், ஒரு வேர்ப் அப்படிங்கிறாங்க. ஒரு தம்பதி சொன்ன மாதிரி, நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படிங்கறத விட சில நேரங்கள்ல நான் உன்னை புரிஞ்சுக்கிறேங்கிறதுல அர்த்தம் அதிகமா இருக்கும். ஒருத்தரோட ஆபரேட்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதாவது அவங்க கோவமா சோகமா இருக்கும்போது அவங்களுக்கு என்ன தேவைன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்றதுதான் உண்மையான அன்பு. இது சும்மா பொதுவா சில பொழுதுபோக்குகள் ஒத்து போறதை விட ரொம்ப ஆழமானது. காதல் ஈஸியா இருக்கணுமாங்கிற கேள்விக்கு இது பதில் சொல்லுது. இல்ல, அதுக்கு வேலை செய்யணும், புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும்.
ஆமா, இந்த புரிதல் இருந்தா நாம இந்த கேஸ் லைட்டிங், நார்சிசிஸ்ட், பவுண்டரிஸ் மாதிரி சைக்காலஜி வார்த்தைகளை சும்மா எடுத்து வீச மாட்டோம் இல்லையா?
ஒவ்வொரு உறவும் ஒரு டான்ஸ் மாதிரி அப்படின்னு அந்த தெரபிஸ்ட் சொல்றாங்க. ஒருத்தர் தன்னோட ஸ்டெப்ஸை மாத்தும்போது மற்றவரும் அதுக்கேத்த மாதிரி மாறணும், இல்லனா விலகிடணும். பிரச்சனைகள்ல நம்ம பங்கு என்னன்னு பாக்குறது ரொம்ப முக்கியம். அடுத்தவங்கள லேபிள் பண்றதை விட அவங்க ஏன் அப்படி நடந்துக்கிறாங்கன்னு யோசிக்கிறது உறவுக்கு நல்லது.
கரெக்ட். அதே மாதிரி தான் பவுண்டரிஸ் விஷயமும். அது மத்தவங்களுக்கான ரூல்ஸ் இல்ல, நமக்காக நாம வகுத்துக்கிறது. உதாரணத்துக்கு, ஒரு பெரிய சண்டைக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் தனியா டைம் வேணும்னு சொல்றது உங்க தேவைய சொல்றது தானே தவிர அவங்கள கண்ட்ரோல் பண்றது இல்ல. உங்க தேவைகளை, உங்க எதிர்பார்ப்புகளை, கல்யாணம் பத்தின எண்ணங்கள் மாதிரி நேரடியா ஆனா மென்மையா முன்னாடியே சொல்றது உறவை பலவீனப்படுத்தாது, நிஜத்துல பலப்படுத்தும். இது அந்த மேஜிக்க குறைச்சிடாது, ஆனா புரிதலை அதிகப்படுத்தும். குறிப்பா 30கள்ல ஒரு பார்ட்னரை தேடும்போது இந்த தெளிவான பேச்சு ரொம்ப உதவும், அவசரப்படாம இருக்கவும் உதவும்.
சரி, அப்போ மொத்தத்துல இந்த கலந்துரையாடல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, உறவுகளோட வெற்றிங்கிறது பெரும்பாலும் நம்மள நாம எவ்வளவு ஆழமா புரிஞ்சுக்கிறோம், நம்ம தேவைகளை எவ்வளவு தைரியமா ஆனா அன்பா சொல்றோம், அப்புறம் மத்தவங்களோட உலகத்தை புரிஞ்சுக்க எவ்வளவு முயற்சி பண்றோம், இதுல தான் அடங்கியிருக்கு. சுய விழிப்புணர்வும் வெளிப்படையான உரையாடலும் தான் கீ.
ஆமா, நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு இறுதி கேள்வி. உங்க இப்போதைய இல்லனா எதிர்கால உறவுகள்ல மத்தவங்களோட ஆபரேட்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதாவது அவங்க தேவைகள், பயங்கள், அன்பை வெளிப்படுத்துற விதம், இதையெல்லாம் தெரிஞ்சுக்க நீங்க எந்த அளவுக்கு உண்மையா ஆர்வம் காட்டுறீங்க? அதே சமயம் உங்களோட ஆபரேட்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ நீங்க எவ்ளோ தெளிவா, வெளிப்படையா, ஆனா அதே நேரம் அன்பா மத்தவங்களுக்கு சொல்றீங்க?
இது கொஞ்சம் ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயம்.